என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் நல்ல சக்தி இருக்கிறதா இல்லையா, நமக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கவில்லை என்று எப்பொழுதும் சந்தேகத்தோடும் மனக்குழப்பத்தோடும் இருக்கின்ற என் பிள்ளைக்கு இன்று உன் தாயானவள் சொல்கின்ற விஷயமானது எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிறைவான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல சக்தியின் நடமாட்டம் நிச்சயமாக இருக்கின்றது. அதை கண்டுகொண்ட இந்த தாயானவள் உடனடியாக உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லம் எப்பொழுதுமே தெய்வ கடாட்சம் பொருந்தியதாகத்தான் இருக்கின்றது. உன் தாயானவள் நானும் எனக்கு உகந்த நாட்களில் எல்லாம் உன் இல்லத்திற்கு வந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் உன் இல்லத்தில் நடக்கின்ற ஒரு சில தவறுகளினால் இந்த நல்ல சக்திகள் எல்லாம் உன் இல்லத்தை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அதை முன்கூட்டியே உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்து இதிலிருந்து நீ உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். ஒவ்வொருவருக்கும் தெய்வத்தின் ஆசிகள் கிடைக்கிறதா இல்லையா என்பது கூட தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் தெய்வத்தின் அன்பும் உனக்கு அதிகமாக நிறைந்திருக்கிறது என்று நான் சொல்லும் பொழுது என் பிள்ளை, நீ எக்காரணம் கொண்டும் அதனை தவிர்த்து விடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்காது என்று நீ நினைத்து விடக்கூடாது. தெய்வத்தின் அன்பையும் அருளையும் முழுமையாக பெற்றிருக்கின்ற பிறகு நீ எதற்கும் மனம் வருத்தப்படக்கூடாது. இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தினுடைய நேரம். ஏனென்றால் உனக்கு ஒரு தெய்வத்திடமிருந்தே உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தெய்வங்களை பற்றிய நல்ல தகவல் கிடைத்து கொண்டிருக்கிறதல்லவா? அப்படியானால் நிச்சயமாக நீ கொடுத்து வைத்த குழந்தைதானே. உனக்கு நடக்கப் போகின்ற இந்த நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, எந்த விஷயங்களை எல்லாம் உன்னிடத்திலிருந்து பறிக்கிறது என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா கஷ்டங்களையும் தாண்டி, எல்லா வேதனைகளையும் தாண்டி என் பிள்ளைக்கு தெய்வத்தின் அன்பு கிடைத்து கொண்டிருக்கின்றது. பல நாளாக இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைத்த பல சந்தர்ப்பங்களை எல்லாம் என் பிள்ளை தவறவிட்ட நேரமும் இருக்கின்றது. இனிமேல் எதையுமே நீ தவறவிடக் கூடாது என்பதில் உன்னை விட உன் அம்மா நான் உறுதியாக இருக்கின்றேன். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ கண்டு கொண்டு உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கப் போகின்ற நேரத்தில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்காமல் உன்னை விட்டு விலகும் பொழுது உனக்கு எந்த அளவிற்கு மன கஷ்டம் இருக்குமோ அந்த அளவிற்கு உன் தாயானவள் எனக்கும் நான் நல்லதை நடத்தி கொடுக்கும் பொழுது நீ வேறு திசையை நோக்கி சென்று விட்டாயானால் அது அந்த அளவிற்கு வேதனைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாள் மாற்றங்கள், இத்தனை நாள் கஷ்டங்கள் எல்லாம் ஒரு நாளில் சரியாகி விடுமா என்று கேட்டால் அது நிச்சயமாக இல்லைதான். ஆனால் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரமும் நல்ல சூழ்நிலைகளும் என்றுமே உனக்கு உறுதுணையாக இருக்கும். தெய்வத்தின் அன்பும் அருளும் என்றும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த மாற்றங்களை எல்லாம் கடந்து உனக்கான தேவைகளை எல்லாம் புரிந்து என்ன வேண்டும் என்று நீ சரியாக பெற்றுக்கொள்கிறாயோ அதை இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக உனக்கான பொக்கிஷமாக அதனை பார்த்து கொள்ள வேண்டும். என்ன கிடைத்தாலும் அதை நீ உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும். யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காமல் உனக்கு நடக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கினால் சுற்றி வருகின்ற எந்த ஒரு தீமைகளும் உன்னை நெருங்கி விடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளும் உனக்கு பெரிதாக தோன்றாது. இதையெல்லாம் என்னால் சமாளிக்க முடியும் என்கின்ற ஒரு மனப்பக்குவத்திற்கு நீ நிச்சயமாக வந்து விடுவாய். எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய்.
எப்பேற்பட்ட துன்பங்களில் இருந்தெல்லாமோ உனக்கு இந்த வாழ்க்கையை சரி செய்து கொடுத்திட நான் முன் வந்திருக்கும் பொழுது, இப்பொழுது ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியேறப் போகிறது என்று தெரிந்தவுடன் அதை உன்னிடத்தில் சொல்லாமல் நான் இருந்து விடுவேனா? என் குழந்தையே, நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எக்காரணம் கொண்டும் நீ உனக்கானது அல்ல என்று சொல்லி தள்ளி விடாதே. இங்கு எல்லோருக்கும் வாழ்க்கையில் தான் நினைத்தது போல மாற்றங்கள் நடப்பது என்பது சற்று குறைவுதான். ஆனால் உனக்கு உனக்கான மாற்றங்கள் நடக்கிறது என்பதனை நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனிமேலும் இந்த துன்பங்கள் எதுவுமே உனக்கு நிரந்தரம் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உனக்கான சரியான புரிதலை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றதல்லவா? இன்று அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு வார்த்தைகள். உன் இல்லத்தில் நடக்கின்ற ஒரு நல்லதை நீ வெளியே அனுப்ப துடித்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லும் பொழுது அதில் உன்னுடைய கவனம் நிச்சயமாக தெளிவாக இருக்க வேண்டும். நான் சொல்ல போகின்ற விஷயங்களை இப்பொழுது கவனி. என் குழந்தையே, உன் இல்லத்தில் இருக்கின்ற சிலரினுடைய நடவடிக்கைகள் தெய்வங்களுக்கு பிடிக்கவில்லை. அதற்கு காரணம் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் தெய்வத்தை உள்ளே வரவழைக்காமல் வெளியே அனுப்பக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றது. ஆமாம், உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் பேசுகின்ற கெட்ட வார்த்தைகள் தெய்வத்திற்கு உகந்தது அல்ல. நாம் பூஜைகள் செய்யும் பொழுதுதான் அங்கே சண்டைகளும் சச்சரவுகளும் உன் இல்லத்தில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி உனக்கு நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இது போன்ற வார்த்தைகள் தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. தெய்வம் மனதார உனக்கு ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட இந்த வார்த்தைகள் தெய்வத்தின் மனதை அப்படியே நிறுத்தி விடுகின்றது. இனிமேல் எதை செய்தும் எந்த பலனும் இல்லை என்கின்ற அளவிற்கு உனக்கு கிடைக்கின்ற நன்மைகள் எல்லாம் உன்னை விட்டு சென்று விடுகின்றது. இனிமேல் என்ன நடக்கும் இந்த வாழ்க்கையில், நாம் எதை பெறப் போகிறோம் இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கான நன்மையை நிச்சயமாக நடத்திவிட உன் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இல்லத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்காது. ஆனால் நான் சொல்கின்ற இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அதை செய்யாமல் பார்க்கலாம் அல்லவா? பூஜைகள் நடத்தும் பொழுதும் தீபாராதனைகள் காண்பிக்கும் பொழுதும் இல்லத்தில் தூபங்கள் போடும் பொழுதும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்க வேண்டும். இதுவெல்லாம் என்ன நோக்கத்திற்காக செய்கின்றோம்? நம் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் வெளியேற வேண்டும் என்றுதானே செய்வது. எல்லாம் தீய சக்திகள் வெளியேற வேண்டும் என்பதற்காக. அதை செய்துவிட்டு நீயே உன் மனதில் இது போன்ற தீய வார்த்தைகளை பேசி அந்த தீய சக்திகளை அங்கே தங்கி இருக்க வைக்கிறாய் என்பதை உணரவில்லையா? நீ பேசுகிறாய் என்று உன் அம்மா சொல்லவில்லை. உன் இல்லத்தில் இருக்கின்றவர்களினுடைய வார்த்தைகள் இப்படியெல்லாம் இருக்கின்றது. அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களுமே உனக்கு எதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்களின் வார்த்தைகளில் உண்மை இல்லை. இவர்கள் பேசுகின்ற விஷயங்களில் நேர்மை இல்லை. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நடத்த இவர்கள் நினைக்கின்றார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் நடத்த விடாமல் மேலும் மேலும் துன்பங்களை தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற தெய்வங்கள் உன் இல்லத்தில் இருப்பதற்கு நீ என்னென்ன வழிவகைகளை செய்ய வேண்டுமோ அதைத்தானே செய்ய வேண்டும். உன்னுடைய தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையையும் உனக்கு எதிராக நீ மாற்றி விடாதே. நல்லது நடத்த தெய்வம் முன் வரும் பொழுது கூட அதை பெறுவதற்கு நீ தயாராக இல்லை என்றால் மேலும் மேலும் வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை ஆட்டி படைக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ நினைத்தால் மட்டும்தான் இதுவெல்லாம் சாத்தியம். நீ நினைத்தால் தெய்வத்தை அங்கே தங்கி இருக்க வைக்கவும் முடியும். நீ நினைத்தால் தெய்வத்தை அங்கிருந்து வெளியே அனுப்பிவிடவும் முடியும். அதனால் என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கானதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக உனதாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் நீ நினைத்த மாற்றம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். எந்த நேரத்திலும் நீ அடைய நினைத்த வெற்றி உன் வசமாகும். அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனையையும் உன்னிடத்தில் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா சொன்னது உனக்கு புரிகிறதல்லவா? இனிமேலாவது இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லதை மட்டும் உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டே இரு. நிச்சயமாக நீ நினைத்ததை விடவும் இன்னமும் அதிகப்படியான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்வாய். நீ நினைத்ததை விடவும் அதிகப்படியான மனநிறைவை நீ பெற்றுக்கொள்வாய். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட மன மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ உணர்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையினுடைய அன்பை இந்த தாயானவள் என்றும் பெற நினைக்கின்றேனே தவிர ஒரு பொழுதும் இந்த தீய விஷயங்களால் உன்னை விட்டு விலகி இருக்க நான் நினைக்கவில்லை. நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான். வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன் வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதற்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இனி உன்னை தேடி வந்த அத்தனையையும் நீ உன் வசமாக்க முயற்சி செய். நான் இருந்து எல்லாவற்றையும் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள். வராகியின் அன்பு கொண்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே தோல்விகள் இல்லை, இன்னல்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பது நிச்சயமாக உனக்கு புரிய வரும். எங்கும் எதிலுமே நான் வருவதை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி வரக்கூடிய நாட்களில் நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயமும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி உனக்கு கிடைப்பது எல்லாம் உன்னுடைய தெய்வ நம்பிக்கையின் பலன் என்பதனை நீ உணர்வாய். அதுவரையிலும் என் குழந்தை, இந்த தவறுகள் எல்லாம் உன் இல்லத்தில் நடக்காமல் நீ பார்த்துக்கொள். தெய்வமே தேடி வரும் பொழுது நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் என்றும் நான் முன்னிற்கிறேன் என்பதில் எனக்கு அத்தனை பெருமை. அதனை ஏற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இரு. நல்லது நடக்கப் போகின்றது உன் வாழ்க்கையில். உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரப்போகின்றது. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நீ பெற நினைக்கின்ற உண்மைகளும் உனக்கானதாக சேரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.